ஓம் சரவண பவ. Sri sesha channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கங்க. நாளைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதத்துலேயே வர கடைசி செவ்வாய்ங்க. இந்த நாள் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஏன்னா ஆடி மாதம் அப்படின்னாவே விசேஷமான ஒரு மாதம். அதுலேயும் வர செவ்வாய்க்கிழமை, அதுவும் கடைசி செவ்வாய் அப்படிங்கும்போது இந்த நாளை வந்து யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நாளில் வந்துட்டு முருகப்பெருமானை எப்படி வழிபடலாம், எதற்காக வழிபடலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. எல்லோருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சில ஆசைகள் இருக்கும், சில கனவுகள் இருக்கும், இது நடக்கணும்னு சொல்லி. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் இப்போ போடுறேன். இப்போ வீடு வாங்கணும், இல்லை இடம் வாங்கணும், நகை வாங்கணும், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கணும், குழந்தை இல்லாதவங்களுக்கு சீக்கிரம் குழ குழந்தை வரம் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பரிகாரம் வந்துட்டு நீங்கள் செய்யலாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா முருகனுக்கு பிடித்த செவ்வரளி மாலை இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் வந்து வீட்டில் படம் இருந்தாலும் சரி, விக்கிரகம் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அதை வந்துட்டு போட்டுருங்க. போட்டுட்டு நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை பொங்கல், அப்படி இல்லைன்னா கல்கண்டு சாதம், இல்லைன்னா எலுமிச்சைப்பழ சாதம், இல்லைன்னா தயிர் சாதம், இந்த இதில் ஏதாவது ஒரு சாதம் உங்களால் முடிஞ்சதை. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து நெய்வேத்தியம் வச்சே ஆகணுங்க. குறைஞ்சது தயிர் சாதமாவது நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கிறதுக்கு பாருங்கள். ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் கலர் துணியை நல்லா அலசி எடுத்து அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் வந்துட்டு அதில் அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பதினோரு காயின் இருக்குது இல்லைங்களா, ஒரு ரூபா காயின், அதை பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு காயின் எடுத்துக்கோங்க. அந்த காயினை வந்து ஒரே மாதிரி தான் இருக்கணும், வேறு மாதிரி கா இருக்கக்கூடாதுங்க. ஒரே மாதிரி பிக்சரில் வர காயினை எடுத்து நீங்கள் அந்த துணியில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அது மேலே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் எடுத்து போட்டுக்கோங்க. ஏன்னா பச்சை கற்பூரம் வந்துட்டு ரொம்ப நல்லா நறுமணமாக இருக்கும். ஜவ்வாது இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் போடுங்க. ஜவ்வாது இல்லை அப்படின்னா பச்சை கற்பூரம் வாங்கி நீங்கள் மேலே போட்டுக்கலாம். அதை போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அந்த காயின் மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு நூல் எடுத்து நல்லா இறுக்க கட்டிடுங்க. கட்டிட்டீங்க அப்படின்னா அது கழண்டாத மாதிரி நீங்கள் கட்டி வச்சுருங்க. அதை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முருகருடைய காலடியில் வந்து அந்த மூட்டையை வந்து நீங்கள் வச்சுருங்க. விக்கிரகம் இருந்தாலும் சரி, ஃபோட்டோ இருந்தாலும் சரிங்க, முருகருடைய காலடியில் அதை வச்சுட்டு உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி ஒரு பத்து பதினைந்து நிமிடம் நீங்கள் அங்கேயே உட்காந்து உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கள். இப்போ எனக்கு இடம் வேணும், நான் வீடு வாங்கணும், சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அது மே அந்த மூட்டை மேலே பார்த்தீங்க அப்படின்னா பூ தூவிட்டே உங்கள் வேண்டுதலை நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொல்லலாம், இல்லைன்னா கந்த சஷ்டி கவசம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லலாங்க. சொல்லிவிட்டு நீங்கள் முருகப்பெருமானை மனம் உருகி நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நடக்குங்க. அந்த மூட்டையை வந்து நீங்கள் எடுத்து வேறு பக்கம் எங்கேயுமே நீங்கள் வைக்கக்கூடாதுங்க. முருகன் கிட் கால்கிட்டேயே தான் இருக்கணும். நீங்கள் எப்போ நீங்கள் வேண்டுதல் பண்ணாலும் சரி, அந்த மூட்டையை நீங்கள் அங்கேயே வெ வச்சுருங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்துலையே வச்சுருங்க. நீங்கள் சாமி கும்பிடும்போது நீங்கள் அப்பப்போ வந்து நீங்கள் மஞ்சள் குங்குமம் வந்து அந்த மூட்டைக்கு மேலே நீங்கள் வச்சுட்டு வரலாம். உங்கள் வேண்டுதல் என்றைக்கு நிறைவேறுதோ அன்றைக்கி நீங்கள் போய் இந்த மூட்டையை எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்கிற முருகப்பெருமான் கோயிலில் போய் உண்டியலில் நீங்கள் இதை போட்டுருங்க. நன்றி சொல்லி எனக்கு இந்த வேண்டுதல் நடந்துருச்சு, நான் முடித்து வச்ச காயினை வந்து நான் இப்போ வந்து நான் அதில் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உண்டியலில் போட்டுருங்க. கண்டிப்பாக உங்கள் ஆசை எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறுங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு தினத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் உங்களுக்கு நான் வந்து இப்போ சொல்கிறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு வீடியோ வந்துட்டு நான் உங்களுக்கு வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன்.